பேரன்பும் பெருமதிப்பும் கொண்ட எனது தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும், எனது இரத்த சொந்தங்களாகிய வெள்ளாளர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்போது நிலக்கோட்டை தாலுகா காவல் நிலையத்தில் வந்து ஒரு மனு ஒன்று கொடுத்துருக்கோம் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக. என்ன அப்படின்னா, வருகின்ற 27/7/2025 காலை 10 மணியிலிருந்து 12 மணி இந்த டயத்தில் வந்து கண்டன தொடர் முழக்க ஆர்ப்பாட்டமானது எனது தலைமையில் நடைபெற உள்ளது. நிலக்கோட்டையை சுற்றி உள்ள நமது சமூக சொந்தங்கள், நிலக்கோட்டை தொகுதி மட்டுமல்ல, Dindigul மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமூக சொந்தங்கள் அனைவருக்கும் எனது அழைப்பை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி நிலக்கோட்டையை சுற்றி உள்ள ஒவ்வொரு கிராமத்திலிருந்தும் நமது சமூக சொந்தங்கள் கண்டிப்பான முறையில் வந்து கலந்துக்கிறணும். எதற்காக அப்படின்னா, நிலக்கோட்டை தொகுதியில பல்வேறு பகுதியில நம் சமூக மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இடம் பிரச்சனையா இருக்கட்டும், சமூக ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், கோவில் ரீதியான பிரச்சனையா இருக்கட்டும், பல இடங்கள்ல இந்த வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த பாதிப்பை தட்டி கேட்பதற்காகவும், நமக்கு இந்த சமூகத்திற்கு, இந்த வெள்ளாளர் சமூகத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் Dindigul மாவட்டத்தில் PSA மாதவன் பிள்ளை ஆகிய நான் எந்த இடத்திலும் குரல் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதை என் மக்களுக்கு உணர்த்துவதற்காகவும், இந்த சமூக மக்கள் எந்த இடத்திலும் பாதிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும், தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வெள்ளாளர் சமூகத்தின் மீது பொய்யான PCR வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. அதே போல Dindigul மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் பொய்யான PCR வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த ஜாதிய வன்கொடுமை தீண்டாமை வழக்கானது வெள்ளாளர் சமூகத்தின் மீது பொய்யாக பதிவு செய்யப்படுது. இது வந்து Dindigul மாவட்டத்தில் கடந்த 2 மாதங்களாகவே பல்வேறு பகுதிகளில் பதிவு செய்யப்படுது. நிலக்கோட்டை தொகுதியில தருமாபுரி மற்றும் துமலப்பட்டி ஆகிய 2 பகுதிகளிலையுமே இந்த வழக்கு வந்து கண்கூடா தெரியுது, இது பொய்யான வழக்கு அப்படின்னு. இதுக்கு வந்து காவல்துறையிலிருந்து நமக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லை. காவல்துறை வந்து முழுக்க முழுக்க இந்த சமூகத்திற்கு எதிராகவே செயல்படுறாங்க. நிலக்கோட்டை தொகுதியில, நிலக்கோட்டை சராகத்துல வந்து காவல்துறை நமக்கு எதிராக செயல்படுறாங்க. இந்த காவல்துறையையும் கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம தயார் செஞ்சிருக்கோம். இனி நிலக்கோட்டை பகுதியில் எந்த ஒரு வெள்ளாளர் சமூகத்தை சார்ந்தவர்களும் பாதிக்கப்படக்கூடாது. தயவு செய்து நிலக்கோட்டை தொகுதியை சுற்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு வெள்ளாளர் சமூக மக்களும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான அரசியல் அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்தை நோக்கிய பயணத்தில், உங்களை இணைக்கக்கூடிய பயணத்தில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எனது பின்னால் நீங்கள் அனைவரும் அணிவகுத்து நிற்க வேண்டும். உங்களது இந்த எனக்கு கொடுக்கக்கூடிய உங்களின் இந்த ஆதரவு தான் இந்த சமூகத்திற்கு எழுச்சியாக மாறும். தயவு செய்து வருகின்ற 27/7/2025 மிகப்பெரிய அளவில் இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறச் செய்ய நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். Dindigul மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் PCR வழக்குகளால் நம் சமூகம் பாதிக்கப்படுது. அது அனைத்தையும் தட்டி கேட்கும் விதமாகத்தான் நிலக்கோட்டை தாலுகாவில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முதல் கட்டமாக நடத்துகிறோம். இனி ஒவ்வொரு கட்டமாக ஒவ்வொரு தொகுதிகளிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்கள் தொடரும். அதே போல இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை முடித்த பிறகு நிலக்கோட்டை தொகுதியில் ஒரு மாபெரும் ஆலோசனை கூட்டத்தை நடத்தி ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிக்கக்கூடிய நிகழ்வும் நடக்க போகுது. அதனால தயவு செய்து இந்த காணொலியை நிலக்கோட்டை Dindigul மாவட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் அனுப்புங்க. நிலக்கோட்டை தொகுதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இதை பகிர்ந்துக்கங்க. தயவு செய்து இனி நாம் விழிப்புணர்வு அடையவில்லை என்றால் இந்த அரசியல்வாதிகளும் இந்த அரசாங்கமும் இந்த அரசு அதிகாரிகளும் நம்ம வந்து ஒரு அகதிகளா மாத்திடுவாங்க. நம்ம சமூகத்தையே வந்து ஒரு அகதிகளா மாத்திடுவாங்க. அதனால தயவு செய்து உங்கள்கிட்ட கைகூப்பி கேட்டுக்கிறேன், எனது இந்த அழைப்பை நீங்க ஏற்று நிலக்கோட்டை தொகுதியில் ஒரு மாபெரும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறுவதற்கு நீங்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.